மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா Gilli படத்துக்கு தான் வந்திருக்கோம். யாரும் கோவப்படாதீங்க, திட்டாதீங்க கமெண்டில். ஏன்டா வேறு வேறு பொழப்புலையாடா உனக்கு நீங்கள் கேட்குறது என் காதில் விழுகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா Gilli படத்துக்கு தான் வந்திருக்கோம். Gilli படத்தில் vijay ரசிகர் வந்து இப்போ அவர் வந்து அவர் அரசியலுக்கு வந்துட்டாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டோ அந்த பால் அபிஷேகம் இன்னும் நிறையா சொல்கிறாங்க. எனக்கு தெரியல, இப்போ தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அதெல்லாம் நம்ம ரசிகர் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல. ஓகே, இப்போ பழைய படத்து இந்த மாதிரி Gilli படத்தில் வரும்போதெல்லாம் நான் ஒரு 6வது 7வது என்னமோ படிச்சுட்டு இருந்தேன் Gilli படம் வரும்போது. இப்போ அந்த படத்தை நாங்கள் பார்க்கணும்னு சொல்லி மனசில் எவ்வளோ வேதனை இருந்தாலுமே சரி, இப்போ ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போ அந்த தேட்டரில் வந்து vijay ரசிகர்லாம் எந்த அளவுக்கு கொண்டாடுறாங்க, எப்படி எப்படி கொண்டாடுறாங்க, அதாவது அந்த அந்த படத்தை வந்து நம்ம விட்டவங்கலாம் என்னைய மாதிரி ஜென்ரேஷன், ஏன் என்னோடய ஜென்ரேஷன் தேட்டரில் பார்க்க முடியாமல் வருத்தப்பட்டவங்களாம் இப்போ வந்து எப்படி வந்து அதை கொண்டாடுறாங்கன்னு சொல்லிட்டு அதை எடுத்து காட்டுறதுக்கு தான் அந்த ஒரு வீடியோ. அதனால தான் வந்து என்னடா Gilli படத்துக்குலாம் ரிவ்யூ கொடுக்குறான்னு சொல்லி சொல்லாதீங்க. இப்போ மக்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்காங்க தேட்டருக்குள்ளே. அந்த அந்த ஒவ்வொரு நம்ம அந்த பாட்டு பார்த்தீங்களா, அப்படி போட்டு சாங்கெல்லாம் என்னோடய ஃபேவரட் சாங்கு, என்னோட அர்ஜுனன் வில்லு அந்த பாட்டை சொல்லிட்டேன். அர்ஜுனன் வில்லு சாங்கெல்லாம் அப்படியே போட்டுட்டே தெரிக்கும், அந்த பிளாஸ்ட் ஆகும் இடமே, அந்த இடமே பிளாஸ்ட் ஆகும். இப்போ அந்த தேட்டர் எப்படி பிளாஸ்ட் ஆகும்னு சொல்லி அதையும் நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் அந்த த்ரிஷா ஷோ, அப்புறம் முத்துப்பாண்டி இது என் கோட்டடி சொல்லுவா இல்லை, அந்த அதுக்கொசரமே வந்திருக்கோம். ஓகேவா? அப்புறம் அந்த படம் வந்து உண்மையிலே ஒரு மேசிவான ஒரு ஹிட்டு. ஏகப்பட்ட நாள் ஓடுது, ஒரு வருஷம் என்னமோ ஓடுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க, 200 நாள் ஓடுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
200 நாள். ம்.
இப்போ வந்து நம்ம மறுபடியும் பார்க்குறோம். ஓகே, அந்த ஆடியன்ஸ்லாம் எந்த அளவுக்கு கொண்டாடுறாங்க, எப்படி தேட்டர் பிளாஸ்ட் ஆகுது, ஒவ்வொரு சீன் எப்படி இருக்குது. அந்த படம் வந்து ஒரு ஒரு காமெடி, அப்புறம் வந்து ஒரு நல்லா இருக்கும் அந்த படம். இப்போல்லாம் நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் அவங்களோட சேர்ந்து ஓகே Gilli படம் எப்படிலாம் கொண்டாடுனாங்க, அந்த அந்த காலத்தில் எப்படி கொண்டாடுப்பாங்கன்னு ஒரு அதாவது time travel பண்ணுற மாதிரி இருக்கும். time travel பண்ணி அந்த இடத்துக்கு போனால் எப்படி இருக்கும், அதுதான் இப்போ நடக்க போது. நம்ம time travel பண்ண போகிறோம். ஓகே, time travel பண்ணி அந்த இடத்துல எப்படி இருக்குன்னு சொல்லி உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். எங்களோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். வேறு யாரும் இல்லை, நான் தான் ungal nanban vj. வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே, சரி வீட்டுக்குள்ளே போகிறேன்ற வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேவா, வாங்க. அப்படியே எடுக்கிற காலையே
அப்படியே எடுக்க போறீங்க?
வெளியில போய் பேசிக்கலாம் வா.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் இன்ட்ரோல் பிளாக்ல தான் வந்திருக்கோம். இன்ட்ரோல் பிளாக்ல பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ புதுசாக ரிலீஸ் ஆகிற படத்துக்கு கூட இந்த அளவு கூட்டம் இருக்காது மக்களே. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம், எப்பா எங்களாலே சமாளிக்க முடியல, அந்த அளவுக்கு இருக்க கூட்டம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு சாங்குக்கும் இப்போ ஒரு எனக்கு வந்து நான் இந்த படத்தை வந்து நிறைய டைம் நான் டிவியில் பார்த்துருக்கேன் மக்களே. டிவியில் பார்த்துருக்கும் போது எனக்கு அந்தளவுக்கு ஒரு ஒன்றுமே தெரியலன்னா சும்மா சரி எப்பயும் போல ஜாலியாக இருக்கும். நான் இந்த தேட்டரில் பார்த்து டிவியில் பார்த்துட்டு இப்போ தேட்டரில் பார்க்குறதுக்கும் புதுசாக பார்க்குற மாதிரி இருக்குது. ரெண்டாவது படம் வந்து அப்படியே சல்லுன்னு இப்போலாம் என்ன பரபரபரன்னு போகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்களே, இப்போ தான் நான் நேர்லேயே நான் அதை வந்து நான் அதாவது பார்த்து நான் தெரியுது, ஓ படம் இப்படி தான் வேகமாக பரபரன்னு போகுதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா, அது இப்படி தான் இருக்கும் போல இருக்குது. ஆரம்பிச்சுன்னு தெரியல, இன்ட்ரோல் வந்துருச்சு. இது நான் என்னமோ ஒரு படத்துக்கு ரிவ்யூ கொடுக்குறேன்னு நினைக்கிறாங்க, Gilli படத்துக்கு தான் ரிவ்யூ கொடுக்குறேன். ரிவ்யூனா அப்படி இருக்கு படம். பாருங்க கூட்டம் பிச்சு அலம் மோதுது. இப்போதைக்கு இன்ட்ரோல் வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு பாட்டுக்கு தேட்டரே தெரிக்குது. அப்பா நாங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, வீடியோ அடுத்தடுத்து வருது, பார்த்துட்டே இருக்கேன் எப்படி இருக்கு. நாங்கள் Gilli படத்துக்கு தான் போயிட்டு வந்திருக்கோம் மக்களே. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஏகப்பட்ட கூட்டம். அதாவது இப்போ வந்து புதுசாக ரிலீஸ் ஆகிற படத்துக்கு கூட இந்த அளவு கூட்டம் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அளவு கூட்டம் நம்பவே முடியல. ஒரு வண்டி அந்த வண்டி நிறுத்துகிற இடத்துக்கு பார்த்தா அந்த அளவு கூட்டமாக இருந்துச்சு மக்களே. நான் போய் பார்த்ததில் மிரண்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சளவு சுற்றி சுற்றி வீடியோ எடுத்திருக்கோம். ஒரு படம் வந்து இந்த time travel பண்ணு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது time travel பண்ணி போகிறதுக்கு நிறைய பேர்த்துக்கு ஆசை இருக்கும். ஆனால் இப்போ time travel பண்ணிட்டு வந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, சரிங்களா? அதாவது நான் 6வது படிக்கும்போது இந்த படம் வந்துச்சு. இப்போ வந்து எனக்கு வந்து 27 வயசாச்சு. அப்போ 6வது படிக்கும்போதுனா சம்திங் எத்தனை ஒரு 10 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ 16 வயசா. இப்போ 16 வருஷம் நான் பேக்கில் போயிட்டு வந்து அந்த போய் படத்தை போய் பார்த்துட்டு வந்த மாதிரி ஃபீல் ஆகுது. பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது என் கூட சேர்ந்து உங்கள்டையும் டைம் ட்ராவல் பண்ண வைக்கணும்னு தான் இந்த ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்போ ஒரு சின்ன மெமரிஸ் என்னென்னா, இங்கே பாருங்கள், இந்த பாட்டில் இது நிம்பூஸ், இதுக்கு பேர், இது பேர் நிம்பூஸ். இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது மக்களே. அதாவது எங்கள் அப்பா வந்து நான் படிச்சுட்டு இருக்கும்போது வியாபாரத்துக்கு போயிட்டு வரும்போது இது வந்து ஒரு இதில் வாங்கிட்டு வருவார். அதாவது ஒரு என்ன சொல்ல, சின்ன ஒரு கேன் மாதிரி, கேன் கிடையாது, ஒரு டப்பா மாதிரி இருக்கும். இதுலேயே இருக்கும், அந்த இதுலேயே இருக்கும், என்ன டப்பா மாதிரி இருக்கும். அந்த டப்பாவில் வாங்கிட்டு வருவார். அந்த டேஸ்ட் இன்னமும் தான் இது இருக்குது. இதை பார்த்துட்டு எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. அதனால தான் சரி இதையும் சேர்த்து நம்ம வீடியோவை எடுத்துலாம்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்கேன். அதாவது இந்த பழைய மெமரியில் வரும்போது ஒன்று ஒன்றா ஞாபகம் வருது பார்த்தீங்கன்னா. அதாவது 16 வருஷம் கழிச்சு அந்த படமும் இப்போ நான் 16 வருஷத்துக்கு முன்னாடி குடிச்ச இந்த பாட்டிலோட சேர்த்து உங்கள்கிட்ட ஒரு வீடியோ ப்ரெசென்ட் பண்ணுறேன். முன்னாடி வந்து சந்திக்கிறேன். Okay, bye.